ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை தான் அம்மா நான் உற்று கவனித்து கொண்டு இருக்கிறேன். எல்லா நிமிஷத்திலேயும் எல்லா நொடியிலேயும் நீ எப்பொழுதும் நான் நலமாக இருக்க வேண்டும், ஐஸ்வர்யத்தை தாருங்கள், லாபத்தை தாருங்கள், யோகத்தை தாருங்கள் என்று நீ கேட்டுக்கொண்டே இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் லாபங்கள், ஐஸ்வர்யங்கள், தனங்கள், தானியங்கள் என்று இருக்கக்கூடிய அத்தனையும் உன்னுடைய கையில் வந்து சேருமே. யோகம் என்பது பல விஷயம் உண்டு. சிலருக்கு வாழ்க்கையில் திடீரென்று அசைக்க முடியாத யோகங்கள் வரும். அந்த யோகம்தான் உன்னுடைய வாழ்க்கையிலேயும் வரப்போகிறது. இதுவரைக்கும் உன்னை மற்றவர்கள் தூற்றினார்கள். அவர்கள் அனைவரும் கேலி கிண்டல் செய்து உன்னை எப்ப பார்த்தாலும் கவலையோடே வைத்திருந்தார்கள். ஆனால் இதற்கு பிறகு அப்படி யாரும் உன்னை எந்த நிலையிலும் கேலி கிண்டல்கள் என்று எதுவும் யாராலும் செய்ய முடியாது. எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டு எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டு இருக்கும் எனக்கு உன்னை எவ்வளவுக்கு எவ்வளவு நிம்மதியாக பார்க்க முடியும், எவ்வளவுக்கு எவ்வளவு நிம்மதியாக உன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொடுக்க எனக்கு தெரியும் என்பதை நீ புரிந்து கொள்ளத்தான் போகிறாய். இந்த வாராகி ஆகிய நான் இன்று உன்னை கஷ்டப்படுத்துகிறேன், நாளையும் உன்னை கஷ்டப்படுத்துவேன் என்பதை நினைக்காதே. இன்றைய நாள் எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் மாறி இருக்கிறதோ அதே மாதிரி நாளைய நாள் நீ எதிர்பார்க்காத வெகு விதத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறும். சுபங்கள், லாபங்கள், ஐஸ்வர்யங்கள் இப்படி எல்லாமும் வரிசை கட்டி நடக்க ஆரம்பிக்கும். உன்னுடைய நாள் மொத்தத்திலேயும் உன்னுடைய நாள் மொத்தத்திலேயும் நீ நினைப்பது எல்லாம் இருண்டு போய் கிடக்கிறதே என்பது. ஆனால் கிடையாது, எதுவும் இருண்டு போகவில்லை. எல்லாம் உனக்கு சாதகமாக நடக்கும். யதார்த்தமான சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது. அதை நீதான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி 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 செல்ல வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் லாபங்கள், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான லாபங்களும் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இதுவரைக்கும் நீ மற்றவர்களுக்கு அடிமையாகவோ உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் சோர்ந்து போகும் விதங்களோடும் இருந்திருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிமிஷத்திலேயும் எல்லா பொழுதிலேயும் நிம்மதியாகவும் எல்லா பொழுதிலேயும் ஐஸ்வர்யங்கள் நிறைந்ததாகவும் நீ இருப்பாய்.
நம்புங்கள். தெய்வங்கள் உங்களை தேடி ஒரு விஷயத்தை சொல்கிறது என்றால் நம்புங்கள். தெய்வம் உங்களை ஒரு காலத்திலேயும் தோல்வி அடைய வைக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பொழுதிலேயும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கத்தான் வைக்குமே தவிர தோல்விகள் என்பதை நடத்த ஒரு பொழுதும் அனுமதி கொடுக்காது. இன்றைய நாள் உன் வாழ்வில் சிறப்பான விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால் கட்டாயமாக அது ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். நீதான் என்னென்னவோ நினைக்கிறாய், ஆனால் நானோ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் சிறப்பான விஷயங்களை மட்டும்தான் நடத்தி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் கணக்கு போடுவதை இவ்வுலகத்தில் யாராலும் மாற்ற முடியாது. இந்த உலகத்தில் நான் மிக மிக அற்புதமாக திட்டம் போடுவேன். உன்னுடைய அசை உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய அனைத்து விதமான கஷ்டங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு உனக்கு என்னென்னலாம் செய்யலாமோ, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா கட்டத்திலேயும் உனக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் உனக்காக மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து நானும் சேர்ப்பேன். உனக்கு யார் துணை? முதலில் சொல் பார்க்கலாம். முருகன், சரிதானே? அம்மா, அதாவது என்னுடைய பையன், அதாவது முருகனானவன் உனக்கு துணையாக இருக்கிறான் என்பது தெரியும். கண்டிப்பாக முதலில் சஷ்டி விரதத்தை எடுப்பதற்கு முயற்சிகளை செய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இந்த வருஷம் சஷ்டி விரதத்தை எடு. உன் வாழ்க்கையில் செழிப்புகள் கிடைக்கும். அடுத்த வருஷத்திற்குள் நீ கேட்டது உன் கையில் வந்து கிடைக்கும். நாள் நெருங்கிவிட்டது. வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும். நிறைய நிறைய நல்ல விஷயங்களும் நிறைய நிறைய லாபமான விஷயங்களும் நடந்துவிடும். நீ இந்தந்த விஷயம் நான் சொன்ன விஷயத்தை நீ செய்யும் பொழுது நிறைய லாபங்களும் நிறைய ஐஸ்வர்யங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். ஆரம்பத்தில் உன்னுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது எல்லாம் உனக்கு மிக கோபம் வருவது போலவே இருக்கும். ஆனால் அதுவும் மாறும். உனக்கு பிடித்ததாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பானதாகவும் நடந்தே தீரும். இன்று சில விஷயங்கள் உனக்கு பிடிக்காமல் இருக்கிறது. ஆனால் இதுவே உனக்கு நிரந்தரமா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை. எல்லாம் மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டமான சூழ்நிலைகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு இன்பமான சில விஷயங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தோல்வி நாளைய வெற்றிக்கான அறிகுறிகள் தான். இன்று தோற்றுவிட்டோமே என்று நினைத்து வருந்தாமல் நாளை நிச்சயமாக ஜெயிப்போம் என்று நம்பு. நீ நம்ப நம்ப வாழ்க்கையில் உன்னையும் சரி என்னையும் சரி உன்னுடைய வேலை தொழிலையும் சரி நம்ப நம்ப நீ நிச்சயமாக முன்னேறுவாய். நிச்சயமாக லாபகரமான விஷயங்களை பார்ப்பாய். எதிர்காலத்தில் இருக்கும் பயங்களை தூக்கி எறிந்துவிட்டு நன்மைகள் நடக்கும் என்பதை நம்பு. நிச்சயமாக உன் வாழ்வில் சீரும் சிறப்பும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். இன்றைய தோல்வி நாளைய வெற்றிகள் தான். அதில் எந்த விதமான சின்னதாக ஒரு சந்தேகமோ சின்னதாக குழப்பமோ வேண்டாம். தைரியமாக இருங்கள். எல்லாம் நல்லதே. எப்பொழுதும் உன் கூட இருந்து உன்னை அழகாக வைத்து உன்னை எப்படி எப்படியெல்லாம் இன்பத்தை கொடுத்தால் நிம்மதியாக இருப்பியோ அந்த அளவுக்கு உன் வாழ்வில் நீ நிம்மதியாக இருப்பாய். யோகங்கள் கிடைக்கும். எந்த நிலையிலும் உன்னுடைய லாபங்களுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ குறை வராமல் நான் பார்த்துக்கொள்வேன். தேவைப்படுவது என்னென்னவென்பது எனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் எது எதற்கெல்லாம் நீ கவலைப்படுகிறாய், என்ன விஷயத்தை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய் என்பது தெரியும். என்னென்ன விஷயங்களை கேட்டாலும் அது கிடைக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.